அக்கா, உங்கள் வீடியோவில் கமெண்ட் போடுறேன் அக்கா, இதை பற்றி. ஆ, போடுங்க போடுங்க. நீங்கள் போடுறீங்க இல்லையா, அப்போ எனக்கு லிங்க் அனுப்புங்க என்னுடைய வீடியோவில். நீ போ, போனீன்னா அண்ணாங்களோட கால் வலியோடு இருக்க போ. ஏய், அதை ஏன் போய் இடிக்கிற? அக்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க பிரபா தம்பி. அக்கா, எங்கள் வீட்டிலையும் தூங்குறாங்க ஆடு எல்லாம். ஓ, அப்படியா? எங்கள் வீட்டில் இன்னும் தூங்கலை, எல்லாம் எந்திரிச்சு நின்றுருக்குறாங்க பாருங்க வெளிச்சத்தில். வா ஏ போ. வெள்ளையண்ணா வணக்கம். நம்பர் வந்துச்சா? எதில் அனுப்பியிருக்கிறீங்க நம்பரு? வீடியோலையா? டேய் கீழே தள்ளிவிடாதீங்க செல்ல, கம்முடுங்க. வீடியோவில் ஆ சரி சரி, நான் லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன் உங்கள் நம்பர் வந்துச்சான்னு. என்ன ஆச்சு அக்கா அந்த குட்டிக்கு? ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்குது. அண்ணாங்கல் போட்டுருச்சு, அதை அவுத்துட்டேன். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா தம்பி? அழகர் வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க வெள்ளையப்பன் தம்பி. இப்போதான் சாப்பிட்டேன் அக்கா. தோசை, அதுக்கு என்ன குழம்பு? வணக்கம் வெள்ளையண்ணா.